ஃபிடே மகளிர் உலகக்கோப்பை செஸ் போட்டி பத்தொன்பது வயது இளம் மங்கை சாதனை. ஜார்ஜியாவில் உள்ள பதுமி நகரில் நடைபெற்ற ஃபிடே மகளிர் உலகக்கோப்பை செஸ் போட்டியில் இந்திய வீராங்கனை திவ்யா தேஷ்முக் சாம்பியன் பட்டத்தை தட்டிச் சென்று வரலாற்று சாதனை படைத்திருக்கிறார். இந்த போட்டியில் இந்தியா, சீனா உட்பட உலகம் முழுவதிலுமிருந்து நூற்று ஏழு வீராங்கனைகள் பங்கேற்றனர். பல கட்ட சுற்றுக்கு பிறகு அனுபவம் வாய்ந்த கோனேரு ஹம்பி, இளம் வீராங்கனை திவ்யா தேஷ்முக் களம் கண்டனர். நடப்பு தொடரில் முன்னணி இந்திய வீராங்கனைகளான வைஷாலி, ஹாரிகா, கோனேரு ஹம்பி உள்ளிட்டோர் பங்கேற்றாலும் பத்தொன்பது வயதே ஆன திவ்யா தேஷ்முக்கின் ஆட்டம் அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது என்றே சொல்லலாம். மகாராஷ்டிரா மாநிலம் நாக்பூரைச் சேர்ந்த ஜிஜேந்திரா மற்றும் நம்ரதா தம்பதிக்கு இளைய மகள்தான் திவ்யா தேஷ்முக். இவரது பெற்றோர் மருத்துவர்களாக உள்ளனர். திவ்யாவின் சகோதரி பூப்பந்து விளையாட்டில் ஆடத் தொடங்கியதால் இவருக்கும் விளையாட்டின் மீது அதிக ஆர்வம் வந்துள்ளது. ஆனால் இவர் சதுரங்க போட்டியில் ஆர்வம் கொண்டு தனது ஐந்து வயதில் பயணத்தை தொடங்கினார். இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு ஏழு வயதிற்கு உட்பட்டோருக்கான தேசிய சாம்பியன் பட்டத்தை வென்றார். இரண்டாயிரத்து பதினான்கில் டர்பனில் பத்து வயதிற்கு மற்றும் இரண்டாயிரத்து பதினேழில் பிரேசிலில் பனிரெண்டு வயதிற்கு உட்பட்ட ஆகிய பிரிவுகளில் உலக இளைஞர் பட்டங்களை திவ்யா தேஷ்முக் வென்றார். இப்படி இவரின் பயணம் சென்று கொண்டிருந்த போது கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு கிராண்ட் மாஸ்டர் பட்டத்தை பெற்ற திவ்யா இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் சர்வதேச மாஸ்டர் பட்டத்தை வென்று சாதனை படைத்தார். அதன் பிறகு இரண்டாயிரத்து இருபத்து நான்கில் உலக ஜூனியர் பெண்கள் you twenty சாம்பியன்ஷிப்பை உலகின் நம்பர் ஒன்னாக வந்தார். பல வெற்றிகளை படைத்து வந்த திவ்யா தனது மூன்று செஸ் ஒலிம்பியாட் தங்க பதக்கங்களையும் பல ஆசிய மற்றும் உலக இளைஞர் பட்டங்களையும் பெற்று சாதனைக்கு சொந்தக்காரியாக இருந்தார். உலக சாம்பியன்ஷிப் போட்டித் தொடரின் தொடக்க முதலே ஆதிக்கம் செலுத்தி வந்த திவ்யா அரையிறுதிப் போட்டியில் சீன வீராங்கனையை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்குள் வந்தார். இவரை போன்றே கோனேரு ஹம்பியும் சீன வீராங்கனையை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்குள் நுழைந்தார். கடந்த இருபத்தி ஆறாம் தேதி இருவரும் முதல் சுற்றில் மோதினர். அப்பொழுது போட்டியானது டிராவில் முடிந்தது. இதனால் இருவருக்கும் தலா அரை புள்ளிகள் வழங்கப்பட்டது. அதற்கு பிறகு கடந்த இரு தினங்களுக்கு முன் நடைபெற்ற இரண்டாவது சுற்றும் அதே டிராவில் முடிவடைந்தது. இதனால் மீண்டும் இருவருக்கும் அரை புள்ளிகள் வழங்கப்பட்டது. அதற்கு பிறகு டை பிரேக்கர் போட்டியானது நடைபெற்றது. மிகவும் விறுவிறுப்பாகவும் சீட்டின் நுனியில் வந்து அமரும் வகையில் போட்டி அவ்வளவு த்ரில்லாக சென்றது என்றே சொல்லலாம். இதில் திவ்யா தேஷ்முக் சாம்பியன் பட்டத்தை பெற்று அசத்தினார். ஒரு கணம் திகைத்த தேஷ்முக்கின் கண்களில் கண்ணீர் ததும்ப அங்கிருந்து வந்த தாயை பார்த்ததும் ஆற தழுவி ஆனந்த கண்ணீர் விட்டார். சாம்பியன் பட்டத்தை வென்ற இந்திய வீராங்கனை திவ்யா தேஷ்முக்கிற்கு நாற்பத்தி மூன்று லட்சம் ரூபாயும் இரண்டாவது இடத்தை பிடித்த கோனேரு ஹம்பிக்கு முப்பது லட்சம் ரூபாயும் பரிசு தொகையாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது.